வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காமில் பயங்கரவாதிகளின் தாக்குதலை தொடர்ந்து சவுதி பயணத்தை பாதியில் முடித்துவிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடு திரும்பியுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா உறுதியாக துணை நிற்கிறது என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகத்தில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் ஒரு புதிய நானூறு கிலோவாட் துணை மின் நிலையம் மற்றும் பதினோரு புதிய நூற்றி பத்து கிலோவாட் துணை மின் நிலையங்கள் நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோழைத்தனமான செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். யூபிஎஸ்சி சிவில் தேர்வில் தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நீலகிரியில் இ பாஸ் தொடர்பான புதிய அறிவிப்பை அம்மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. இப்புதிய நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக அறுநூறு மெகாவாட் அனல் மின் நிலையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எரிசக்தித்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று யூபிஎஸ்சி தேர்வில் தமிழ்நாடு தரவரிசையில் முதலிடம் பெற்ற சிவசந்திரன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் நேற்று சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தினர். தமிழகத்தில் ஐம்பது அரசு மருத்துவமனைகளில் நூற்றி அறுபத்தி நான்கு கோடியில் கூடுதல் கட்டிடங்கள் கட்டப்பட உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றதைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு புறப்பட்டுள்ளார். கோடைக்கால விடுமுறையை கணக்கில் கொண்டு நெல்லை வழியாக செல்லும் ரயில்களுக்கு கூடுதல் நிறுத்தங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரதிதாசன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் பதினான்கு கோடியில் பன்னோக்கு விளையாட்டு அரங்கம் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. திருச்சி மற்றும் தாம்பரம் இடையே சிறப்பு ரயில்கள் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிதம்பரம் வழியாக இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரந்தூர் மக்களே, நம்பிக்கையோடு இருங்கள், நாளை நமதே என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
புவிசார் குறியீடு பெறுவதற்கு வழங்கப்படும் மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சமாக உயர்ந்துள்ளது என்று சட்டசபையில் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் உதகையில் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறும் என்று ஆளுநர் மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது. பழைய ஓய்வூதியம் திட்டம் தொடர்பாக உரிய நேரத்தில் முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். குரூப் டி பணியிடங்களுக்கு நிரந்தர நியமனங்களை ரத்து செய்யக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். மறைமலை நகர் பகுதிகளில் விரைவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் சார்ஜாவில் பணிபுரிவதற்கு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் சித்ரா பௌர்ணமி நாளுக்கான கிரிவல நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் நூற்றி பதினெட்டு அறிவிப்புகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சட்டப்பேரவையில் வெளியிட்டார். தமிழ்நாட்டில் தற்பொழுது வரை முப்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் அவர்களின் மறைவிற்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி போரூர் வரை வழித்தடத்தில் ஒரு வழி பாதையில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் ட்ரோன் இயக்குவதற்கான பயிற்சி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் வருகின்ற இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் கோவையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அவர்கள் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ளார். பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி நேற்று தொடங்கியது. திருவாரூர் மற்றும் கொரடாச்சேரியில் தண்டவாள பராமரிப்பு பணியால் பயணிகளின் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை பல்கலையில் முதுநிலை பட்டப்படிப்பிற்கு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பணியாளர்களுக்கான உணவுக் கூடத்தினை ரிப்பன் கட்டட வளாகத்தில் மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வழங்கினார். திருவண்ணாமலையில் மினி டைடல் பூங்கா கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. முப்பத்தி நான்கு கோடி செலவில் நான்கு தளங்களுடன் இந்த டைடல் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேயத்தில் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான ஒரு கோடியே தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளது.
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை எதிர்த்த வழக்கில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி ஹைகோர்ட் தீர்ப்பு வழங்குகிறது. தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள நூற்றி எழுபத்தி ஒன்பது சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் அன்னப்பிரசாத திட்டத்திற்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் நீர்நிலைகள் தூர்வாரும் பணியை ராஜேஷ்குமார் எம்பி அவர்கள் தொடங்கி வைத்தார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். விசைத்தறி உரிமையாளர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டத்திற்கு வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறால் தாமதமாக இயங்கி வந்த சென்னை சென்ட்ரல் மற்றும் பரங்கிமலை இடையிலான மெட்ரோ ரயில் சேவை சீரானது. தமிழ்நாடு அரசின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உள்ள அங்கன்வாடி மையங்களில் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று காலி பணியிடங்களை நேரடி நியமனத்தின் மூலம் நிரப்ப அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் நிர்வாகிக் குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் துரை வைகோ அவர்கள் ராஜினாமா முடிவை வாபஸ் பெற்றார். மதுரையிலிருந்து பகத்கி கோதி செல்லும் சிறப்பு ரயில் இன்று காலை பத்து மணி அளவில் மதுரையிலிருந்து புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.